நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் குழந்தை ஆதி. இப்போ இந்த காஞ்சிபுரத்தில் நம்ம விஜய் வந்து மீட்டிங் போட்டார் இல்லையா, இப்போ இருபத்தி மூணாம் தேதி. என்ன இன்னும் அப்படியே தான் பேசிகிட்டு இருக்கிறாப்புல. எழுதி கொடுக்குறவங்களுக்கு கூடவா ஒழுங்காக எழுதி கொடுக்க தெரியல? எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நல்லா எழுதி கொடுக்கலாம். இன்னுமே அந்த பழைய மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காப்புல. ஆனால் ஏதோ கொஞ்சம் முன்னைக்கு கொஞ்சம் தேவலன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் என்ன எல்லாம் தற்குறின்னா லாஜிக்கே இல்லாமல் தற்குறிங்கிறீங்கன்னா என்ன இது கூத்தாக இருக்குது? கரண்ட்டு கம்பத்து மேலே ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறவனை தற்குறின்னு சொல்லாமல் எப்படி சொல்கிறது? கட்சி கொள்கை என்னடான்னாக்கா உளர்றாங்க, அவங்கள தற்குறின்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? இப்போ விஜயே அப்படி தான் இருக்கிறாப்புல. என்ன கட்சியோட கொள்கை என்னென்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இது வந்து கொள்கை. அது கொள்கைன்னாக்கா நாட்டில் உள்ள பிரச்சனையை சொல்லிகிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் கொள்கையா உங்களுக்கு? தனக்கு என்ன கொள்கைன்றதே சொல்ல தெரில. ஸ்ட்ரைட்டாக சிஎம் சீட்டு, நேராக போய் சிஎம் சீட்டில் உட்காரணும். அதை எப்படி களப்பணி செய்யாமல் மக்களோட மக்கள் இறங்கி பணி செய்யாமல் எப்படி போய் உட்கார முடியும்? ஆனால் ஒரு விஷயம் நல்லா மாட்டிக்கிட்டாப்புல பிஜேபி கிட்ட. இந்த சிபிஐ வழக்குன்ட்டு போட்டு அது இப்போ கட்டி ரிசல்ட்லாம் வராது, கொஞ்சம் பொறுமையாக தான் வரும். ஏன்னா இந்த தேர்தலெல்லாம் முடியணும், அப்புறம் தான் வரும். அடுத்த ஆட்சி நம்மளுது தான். எப்படி நம்மளுது தான் எனக்கு புரியல. எல்லா நாம் தமிழர் கட்சியில் உள்ள எல்லாரும் தாவேக்காக்கு மாறணும், விடுதலை சிறுத்தையில் உள்ள எல்லாரும் தாவேக்காக்கு மாறணும், பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள எல்லாரும் தாவேக்காக்கு மாறணும், விஜயகாந்த் கட்சியில் உள்ள எல்லாரும் தாவேக்காக்கு மாறணும். அப்படி மாறினா ஒருவேளை டெபாசிட் வாங்குவீங்க. எண்பது வருஷமாக அங்கே கால் ஊன்றி நிற்கிற கட்சிக்கிட்ட போய் மோதிக்கிட்டு இருக்கோன்ற ஒரு ஒரு புரிதலே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாப்புல. எவ்வளோ பேர் வந்துட்டாங்க, எவ்வளோ பேர் வந்து மோதி பார்த்துட்டு ஒன்றும் முடியல. இந்த திராவிட கட்சிகளை மிஞ்சி அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஆரம்பத்தில் இருந்த இருந்த காங்கிரஸும் மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியல இங்கே. இது இப்போ வந்துட்டு வந்த உடனே சிஎம் ஆயிடணும். எப்படி புரியவே இல்லையே. இந்த எழுதி கொடுக்குறவங்களும் ஒழுங்கு ஒழுங்காக எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறவங்களும் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவர் எப்போ அரசியலை கற்றுக்கிட்டு, எப்போ இவர் ஆட்சியில் வந்து உட்காந்து, எப்போ இவர் கீழே நாங்கள்லாம் நல்ல ஆட்சியை பார்க்குறது? எல்லாம் கனவோட போயிடுமோ? இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தெரியும். அப்போ தான் தன்னுடைய நிலையை அப்பயும் புரிவாப்புலையா இருந்துச்சா என்னன்னு தெரில. அப்பயும் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாப்புலையா, நாங்கள் அடுத்த எலெக்ஷனில் பார்ப்போன்ற மாதிரி இந்த சீமான் சொல்லிகிட்டு இருக்கிறார்ல, அந்த மாதிரி அடுத்த எலெக்ஷனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லிட்டு அடுத்து தொடருவாங்களோ என்னவோ தெரில. ஆனால் முதல்ல வாயில் காலை விட்டாப்புல, அது கன்ஃபார்ம். இனி விஜய் தப்பிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இந்த சமுதாயத்தில் உள்ளே இறங்கி ஐயோ விட்டா போதுண்டான்ற ரேஞ்சுக்கு ஓட வேண்டிய சூழ்நிலை உருவாகும் பாருங்கள்.
இப்போ ஏ அரசியல்னா என்ன தெரியுமா? இப்போ திமுக எப்படி சைலண்டாக இருக்குது, அதுவே ஒரு வித அரசியல் தான். உங்களை சீண்டவே இல்லை பாரு, யாருமே சீண்டலை பாருங்க, அதுவே ஒரு வித அரசியல் தான். அந்த அரசியலை முதல்ல கற்றுங்க. ஏன்னா ஆனால் அவங்க பண்ணுவாங்க பாருங்க. இந்த நீங்கள் எப்படி கண்ட இடத்துல எனக்கு எதிரி திமுகவுக்கும் நாம் எங்களுக்கும் தான்லாம் வாய்க்கிலேயே சொல்லிகிட்டு இருக்கீங்கல்ல, அதெல்லாம் அங்கே இருக்காது. சைலண்டாக காய் நகர்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அது பின்னால் தெரியும் அவங்க என்ன பண்ணுனாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறது பின்னாடி தெரியும். ஏன்னா பழந்தின்னு கொட்டை போட்ட பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் பார்த்துட்டாங்க. உங்களுக்கெல்லாம் நான் அரசியல்னா என்னன்னே தெரியல. நீங்களாம் எவ் எம்மாத்திரம் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த புரிதலே முதல்ல இல்லை. அன்றைக்கி பார்க்குற தவெக மீட்டிங்கில் ஒரு பொண்ணு வந்து மைக்கை பிடிச்சிட்டு கத்துது, என்னன்னு, இலவச பஸ்ஸை நிப்பாட்டு, ஆயிரத்தை நிப்பாட்டு, அதுவே போதும் உன் கட்சியை அழிக்கிறதுக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை லட்சம் பேர் மக்கள் வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை லட்சம் பேர் அந்த இலவச பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? இந்த சொகுச காரில் போகிறவனெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஓட்டு வங்கியே மிடில் கிளாஸும் லோ கிளாஸும் தான் இங்கே. வெறும் அப்பர் கிளாஸ் மட்டும் கிடையாது. இங்கே அப்பர் கிளாஸ் பெரிய ஓட்டே கிடையாது. அப்பர் கிளாஸில் அதிகம் எவனும் ஓட்டு போடவே வரமாட்டான். அதை முதல்ல தெரிஞ்சுங்க. மிடில் கிளாஸும் லோ கிளாஸும் தான். அந்த மடியிலேயே கையை வைக்கிறீங்களே, எப்படி உங்களை நம்பி நாங்கள்லாம் காத்திருந்து நீங்கள் நல்லா ஆட்சி புரிவீங்கன்ட்டு உங்களுக்கு கீழே நாங்கள், நீங்கள் முதல்வராகி நாங்கள் எங்கே உங்களுக்கு கீழே உட்காந்து நல்லா ஆட்சியை பார்க்குறது? எங்கள் ஆசையெல்லாம் கனவோடையே போயிடும் போல இருக்க. எப்போ நீங்கள் அரசியலை கற்றுக்கிட்டு எப்போ போ என்ன சொல்கிறதுன்னு தெரில. இப்பயாவது இனிமேலாவது கூட இருக்கிறவங்க யாரையாவது நல்ல ஆளாக வச்சுப்பாங்கன்னு பார்த்தாக்கா அதுவும் இல்லை. பேசுகிறதும் இன்னும் சரியாக பேச தெரில. ஒரே ஒரு விஷயம், இந்த அரசியலில் எம்ஜிஆரை விட்டுருங்க. எம்ஜிஆர் சினிமா துறையிலேருந்து பாப்புலராக வந்தவர். மற்ற எல்லோருமே மக்கள் முன்னாடி போய் நின்று பேசினவங்க தான். அவங்க பேச்சுக்கு மயங்கின கும்பல் தான் இங்கே தமிழ்நாட்டில் பெரிய பெரிய தலைவர்கள் உருவானதுக்கு காரணம். அவங்களுடைய பேச்சு, கல அரசியல், வரலாறு தெரிந்தது, இதெல்லாம் சேர்ந்தது தான் அவங்கள வந்து பெரிய லீடராக ஆக்குனுச்சு. இப்படிலாம் இருந்தால் ஒன்றும் கதைக்காகாது. ஏன்னா ஒரு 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 நாலு பேர் உட்காந்து பேசுகிற அந்த சபையில் போய் விஜயால் உட்காந்து பேச முடியுமா? விஜய் இல்லை, அதுக்கு கீழே இருக்கிற நிறைய பேர் வந்து எப்படி பேசுகிறாங்க, அதெல்லாம் பார்க்க முடியல. நாம் தமிழராக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், எவ்வளோ புள்ளி விவரத்தோடு வந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா? திமுகவாக இருக்கட்டும், புள்ளி விவரத்தோடு வந்து பேசுகிறாங்க. இவங்ககிட்டலாம் பேச முடியாது முதல்ல.
வந்து என்ன பேசுகிறதுனே தெரியாமல் உளறி வச்சுட்டு போகிறாங்க. அப்படி பா அப்படி பார்த்தா இந்த பக்கம் விஜயும் அப்படி தான் பேசுகிறாப்புல. நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. தலைமையே தற்குறியாக இருக்கக்குள்ள தொண்டர்களும் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. என்ன புரியுது எனக்கு புரியல. ஒரு ஒரு ஊருக்கு மாவட்டத்துக்கு எத்தனை பேர் ரசிகர்கள் இருப்பாங்க? அந்த ரசிகர்களில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கும்? மீதி ஓட்டை வச்சு நம்ம ஜெயிச்சிட முடியுமா? எல்லா ரசிகர் ரசிகரெல்லாம் அவங்க அம்மா அப்பாலாம் அவங்க குடும்பமே வந்து விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா என்ன? அவங்கவுங்க கடுப்பில் இருப்பாங்க. விஜய் மொ மொதல் ஷோவுக்கு ரெண்டாயிரரூபா டிக்கெட்டு கொடுத்து பார்க்குறானே இவன்ற கடுப்பில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? இல்லை. இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் யா யாருமே கட்சி சாராத ஆளே இல்லை. இப்போ நடுநிலையான ஆளுங்கிறதே இப்போ இல்லை. ஆ எல்லாம் ஆல்ரெடி ஒவ்வொரு கட்சியில் தான் இருக்கிறாங்க. எப்படி வருவாங்க? உங்கள் கட்சியில் இருக்குதுல்ல ஒரு குரூப்பு, அந்த குரூப் இப்போ நீங்கள் எலெக்ஷனில் நின்னா உங்களை விட்டு வேறு யாருக்காவது ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு உள்ளவங்க அந்த மாதிரி தானே மற்றவங்களும் எப்படி போடுவாங்க? எப்படி இந்த புரிதல் இல்லாமல் எப்படி நீங்கள் என்னத்த உங்கள் நீங்கள்லாம் வந்து நல்லா ஆட்சி பண்ணி உங்களுக்கு கீழே நாங்கள் இருக்கலாம்னு ஆசைப்பட்டாக்க நடக்காது போலவே. பார்ப்போம், இன்னும் ஆறு மாதம் தானே இருக்குது, என்னன்னு பார்ப்போம். நன்றி.